அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆதித்தன் அவர்கள்.
என் தாய்மாமன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த இந்திய நிலப்பரப்பில் வெள்ளையர்கள் நம்மளை வந்து ஆட்சி பண்ணாங்க. அவங்க ஆட்சி பண்ணும்போது நம்மளை வந்து சென்னை, மதுரை, மெட்ராஸ் மாகாணம், மும்பை, கொல்கத்தா, மைசூர் அப்படின்ட்டு பல்வேறு நிலங்களாக அவங்களோட நிர்வாக திறனுக்காக பிரித்து வச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட நம்ம விடுதலை பெற்றதுக்கு அப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸ் நம்மளை ஆட்சி பண்ணுச்சு. ஆட்சி பண்ணும்போது ஒரு கோரிக்கை ஒன்று எழுந்தது, மொழிவாரி மாகாணங்கள் பிரிக்கணும், இங்கே ஒவ்வொரு மொழிக்கேற்ற ஒரு மாநிலம் உருவாக வேண்டும்ட்டு முதல்ல இந்த கோரிக்கை வந்து உருவாச்சு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதன் அடிப்படையில் தான் நமக்கு 1956 இந்த மொழிவாரி மாகாணம் வந்து நமக்கு வந்து இந்த தமிழ்நாடுன்ற ஒரு மாநிலம் வந்து கிடைச்சிது. ஆனால் இந்த மொழிவாரி மாகாணங்களாக பிரிக்கப்பட்ட மற்ற எந்த மாநிலத்துக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு நமக்கு இருக்கு. என்னன்னா, இங்கே கர்நாடகாவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், மராட்டையா மகாராஷ்டிராவா இருக்கட்டும், இந்த எந்த நிலப்பரப்பும் எந்த சூழல்லையும் அந்தந்த மாநிலமா இருந்தது கிடையாது. இந்த மொழிவாரி மாநிலம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி அதிகபட்சம் ஒவ்வொரு ஒரு சின்ன காலகட்டங்கள்ல அப்படி இருந்திருக்கலாம். ஆனா நமக்கு மட்டும்தான் இந்த நிலப்பகுதி கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளாக தமிழ்நாடாவே இருக்கு. இந்த நிலப்பகுதி இந்த ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்பே வடவேங்கடம், தென்குமரி, ஆயிடை, தமிழ்கூரம்ட்டு நமக்கு ஒரு எல்லையை வகுத்து ஒரு இனம் எப்படி இருக்கணும், அதுக்கான மொழியோட அதுக்கான நிலப்பரப்புல இருக்கணும்ன்றது ஒரு வரையறையை வகுத்து வாழ்ந்துட்டு இருக்க ஒரு இனம்னா அது நம்ம தமிழ் இனம் தான். இப்ப இந்த 3000 ஆண்டுகளா அது இப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இந்திய நிலப்பரப்பு முழுவதும் நாம் தான் இருந்தோம். இந்த நாவலந்தீவுன்னு சொல்லக்கூடிய இந்த இந்திய நிலப்பரப்பு முழுவதும் தமிழ் பேசக்கூடிய ஒரு நிலமாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தென்னிந்தியா முழுவதுமே தமிழ் பேசக்கூடிய ஒரு நிலப்பகுதியாக தான் இருந்தது. நம்ம சங்க இலக்கியம் எடுத்து படிச்சீங்கன்னா அங்க வந்து 7 கொங்கான நாடுன்ற ஒரு குறிப்பு இருக்கும். அந்த 7 கொங்கான நாடுனா ஒண்ணும் இல்லை, மகாராஷ்டிரால இருந்து இப்ப இருக்க மைசூர் வரைக்கும் உள்ள நிலப்பகுதி. இந்த 7 கொங்கான நாடு ஆட்சி பண்ணது யாருன்னா நம்மளோட சேரர்கள் தான் ஆட்சி பண்ணாங்க. அப்ப ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தென்னிந்திய நிலப்பகுதி முழுவதுமே தமிழர்கள் பேசக்கூடிய ஒரு நிலமா இருந்தது. அப்ப இதை வந்து அந்நியர்கள் வந்து கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க, மௌரியர்கள் கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க, படையெடுத்து வராங்க. நம் பாட்டன் நெடுஞ்செழியனும் இளஞ்சென்னியும் ஒன்று சேர்ந்து அதை முறியடிக்கிறான். அப்ப 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தென்னிந்திய நிலப்பகுதி முழுவதும் தமிழர் நாடா இருந்திருக்கு. ஆனா இப்ப இப்படி சுருங்கி இருக்கு. இதுக்கு காரணம் என்ன? என்ன காரணம்னா, தமிழர்களை ஒருபோதும் போரிட்டு வெல்ல முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த வட இந்தியர்கள் என்ன பண்றாங்கன்னா, பல்வேறு மதங்கள் மூலமா இங்க அவங்கள மொழிகளை வந்து திணிக்கிறாங்க. இங்க பௌத்தமா இருக்கட்டும், சமணமா இருக்கட்டும், இல்ல வைதிகமா இருக்கட்டும், பல்வேறு மதங்கள் மூலமா இங்க மொழிகளை திரிச்சு இப்ப இருக்கிற ஒரு சின்ன நிலப்பகுதிக்கு நம்மளை சுருக்கிட்டாங்க. இப்ப இந்த 1500 ஆண்டுகளா இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு? இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த நிலப்பகுதி, நமக்கு இருக்கிறது இந்த சின்ன நிலப்பகுதி தான். இந்த இந்திய நாட்டில இருந்து இப்படி சுருங்கி சுருங்கி இந்த சின்ன நிலப்பகுதி வந்துட்டோம். இப்ப என்ன நடக்குதுன்னா, நம்ம மேல ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார போர் தொடுத்துட்டு இருக்காங்க. இதே தமிழ்நாட்டுல நமக்கான வணிகத்தை நம்மளால அடைய முடியாது. நம்ம என்ன பண்ணாலும் நமக்கான பொருளாதாரத்தை நம்மளால மீட்டெடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா, இங்க இருக்க ஒரு சின்ன டெண்டரா இருக்கட்டும், இங்க இருக்க ஒரு சின்ன வணிகமா இருக்கட்டும், ஆந்திரால இருந்து ஒருத்தன் வந்து எடுத்துட்டு போறான். அது காரணம் என்னன்னா, அவனோட பினாமி டீமா இங்க திமுக இருக்கு. ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை அவன் வந்து திமுகக்கு 4000 கோடி 5000 கோடி கப்பம் கட்டுறான். ஏன்னா நம்மளோட வணிகத்தை திருடுறதுக்கு. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட வணிகம் இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா சொந்த நிலத்திலேயே நம்ம வந்து ஈழத்தில் ஆன மாதிரி அடிமையாக்கப்படும். இப்படி ஒரு நிலை இல்லாம இருக்கணும், ஏற்படாம இருக்கணும்னா இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தமிழர் என் தாய்மாமன் சீமான் நமக்கு முதல்வர் ஆகணும். அந்த நிலை வந்தா மட்டும்தான் இப்படி ஒரு சூழல் வந்து இல்லாம போகும். இதை நடக்க விட மாட்டாங்க. என் தாய்மாமன் சீமான முதல்வர் ஆகிறது தடுக்கிறதுக்கு எண்ணற்ற செயல்களை வந்து இவங்க செய்வாங்க. அதுல அதோட ஒரு வெளிப்பாடு தான் இப்ப ஒரு நடிகை குஞ்சுகளை வந்து இறக்கி விட்டுருக்கிறது. நான் இப்ப ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு கட்சியோட கொடி, சுவரொட்டி, பதாகை, அந்த கூட்டம், அந்த கட்டமைப்பு எல்லாமே ஒரு தலைவர் வந்து முடிவு பண்ணி அது இப்படிதான் இருக்கணும், அது இப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு நம்மளை கட்டுக்கோப்பா கொண்டு போறாரு. ஆனா அந்த கட்சி அப்படி இருக்கான்னு நீங்க பாருங்களேன். இப்ப நம்ம கொடி வந்து புலிகொடி, 3000 ஆண்டு வரலாறு இருக்கு அந்த புலிகொடிக்கு. நம் பெரும்பாட்டன் கரிகாலன் பறக்க விட்ட கொடி, நம் பெரும்பாட்டன் ராஜேந்திரன் பறக்க விட்ட கொடி, நம் தேசிய தலைவர் பறக்க விட்ட கொடி. ஆனா இன்னைக்கு அந்த தவெகவோட கொடி இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து ஒரு பூ இருக்கு. உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் அந்த பூ வந்து என்ன பூன்ட்டு? அந்த கட்சி தலைவருக்கே தெரியாது. அவர் நினைச்சிட்டு இருக்காரு அது வாகை பூன்ட்டு. வாகை பூ இளம் பச்சையில இருக்கும், அது தூங்கு மூஞ்சி மரத்தோட பூ. அது ஒரு கட்சி தலைவர் தன் கட்சி கொடியில என்ன பூ இருக்குன்னு கூட தெரியாத ஒரு கட்சி தலைவர் இருக்காரு. தூங்கு மூஞ்சி பூ தூக்கி வச்சுட்டு ஒரு பண்றாரு. இந்த கூட்டத்துக்கிட்ட தான் நாளைக்கு தமிழ்நாடை விடணும் அப்படின்ட்டு ஒரு தற்கொலை கூட்டம் சுத்திட்டு இருக்கு. எங்களுக்கு ஒரு சிக்கலும் கிடையாது, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. வரலாற்றுல ஜெயிச்சவனுக்கும் இடம் உண்டு, தோத்தவனுக்கும் இடம் உண்டு. ஆக சிறந்த புரட்சியாளர் ஒருத்தர் கூட நிக்கிறோம், எங்களுக்கு வரலாறுல இடம் உண்டு. அதுலயே நாங்க தண்ணீரை அடைஞ்சிருவோம். சீமான்ற ஒரு தனி மனிதர் கூட நிக்கிறதே நாங்க வரலாறுல இடம் பிடிச்சிருவோம். ஆனா உங்களுக்கு அப்படி கிடையாது. இதை விட்டீங்கன்னா கடைசி வாய்ப்பு இதுதான். இதை விட்டீங்கன்னா இந்த மண்ணையும் மக்களையும் இந்த நிலத்தையும் காப்பாத்துறதுக்கு நான் ஒரு வாய்ப்பே இல்லாம போயிடும். நமக்கான இலவச மருத்துவம், இலவச குடிநீர், இலவச கல்வி இதை அடையணும். நமக்கான ஒரு தன்னுரிமை நம்ம அடையணும்னா என் தாய்மாமன் சீமானை விட்டா வேற வழி கிடையாது. இது நமக்கான கடைசி வாய்ப்பை எடுத்துக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். Naam Tamilar.